நெருப்பு பட்டவளைப் போல பூர்ணிமா அதிர்ந்து விலகினாள். குணசீலன் அவள் தோள் பற்றி தன் பக்கம் இழுக்க விடுபட போராடினாள். ஏன் என் பூர்ணிமா, ஏன்? எனக்கு வேண்டாம், விட்டுடுங்க. எது வேண்டாம்? நான் உனக்கு வேண்டாமா? பிளீஸ், நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அம்மா சொன்னதை கேட்டில்ல? நினைத்தேன். அதுக்காக தான் நீங்க என்ன தொடுறீங்கன்னு நினைத்தேன். நீங்க என்ன சொன்னீங்க? இப்ப என்ன செய்யறீங்க? மனம் சேராம நாம சேரக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லையா? நம்ம மனசு பிரியவே இல்லையேடி, அப்புறம் தானே சேர்கிறத பற்றி யோசிக்கணும். அடேங்கப்பா, இந்த வியாக்கியானத்தை இத்தனை நாள் ஏன் சார் சொல்லவே இல்லை? இரக்கத்திலேயே வருகிற உறவு எனக்கு வேண்டாம். பூர்ணிமா கிட்டவா? வேண்டாம். மனசில் முள் தச்சிருக்கு, அதை பிடுங்காம என்னை நீங்க தொட வேண்டாம். இது என்னை கௌரவப்படுத்தாது. ஏண்டி படுத்துற? அம்மா பேசினதுதான் இப்ப என் மனசுல முள்ளா தச்சிருக்கு. அதை பிடுங்கினால் போதும். எனக்கு அது போதாது. என்னால் அதை ஏத்துக்க முடியாது. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. துண்டிவிட சிறு துண்டுகள் மட்டுமே தேவையாயிருந்த குணசீலன் உணர்வுகளை கரையை உடித்து கொண்டு வெளியே கிளம்பியதில் அவன் ஆவேசமாய் அவளை ஆக்கிரமித்தான். பூர்ணிமாவின் எதிர்ப்பை எளிதாக முறியடித்து அவளை அணைத்து அவள் இதழ்களில் முத்தமிட்டான். ஹோவென்ற பேரலை அவள் மனதில் எழும்பியதில் பூர்ணிமாவின் பலவீனமான எதிர்ப்பு காணாமல் போய்விட்டது. அவன் அவள் மேல் படர்ந்து பரவிய போது அவள் கொஞ்சம் நஞ்சமிருந்த எதிர்ப்பையும் தொலைத்து அனல் மேல் மெழுகாய் உருகி கரைந்து போனாள். கலைந்து படுத்திருந்தவளின் அவளை இழுத்து அணைத்த போது அவள் விலக முடியவில்லை. அது தொடர்கதையானது. குணசீலன் இரவுகளில் அவளை தூங்க விடாமல் உறவாடினான். அடுத்த 2 மாதங்கள் போன சுவடு தெரியாமல் ஓடி மறைய பூர்ணிமா தாய்மை அடைந்தாள். அம்மா, ஸ்வீட்டை பிடிங்க. டாக்டர் நான் அப்பாவாக போகிறேன்னு கன்ஃபார்ம். குணசீலன் காந்திமதியிடம் வெற்றி செய்தியை கூறிய போது அவள் முகத்தில் ஈயாடவில்லை. பூர்ணிமா பிரசவத்திற்காக தாய் வீட்டிற்கு செல்லும் வரை காந்திமதி அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்கவில்லை என்றாலும் முதலில் பேசியது போல மனம் புண்படாமல் பேசவில்லை. காந்திமதியும் சுந்தரியும் தனியாக ஒரு பஸ் பிடித்து உற்றார் உறவினரோடு வந்து இறங்கி பூர்ணிமாவிற்கு வளகாப்பு செய்து முடித்து அவளை பெரிய குளத்திற்கு அழைத்து கொண்டு போனார்கள். பூர்ணிமா இல்லாத தனிமையில் அவள் மீதான காதலை அதிகமாக உணர்ந்து உருகினான் குணசீலன். தினமும் அவளிடம் மணிக்கணக்கில் செல்போனில் பேசினான். ஆம், இல்லை என்று ஒற்றை வார்த்தை தான் அவள் பதிலாக கொடுத்தாள். மனம் விட்டு பேசவில்லை. என் குழந்தையை பெற்றுக் கொடுக்க போகிற, இன்னும் இப்படி கோபத்தை விடாமல் இருக்கிறாளே. அவன் மனம் கனத்தது.
பிரிவை தாங்க முடியாமல் அவளை தேடி பெரிய குளத்திற்கு போனான். பஸ்ஸை விட்டு இறங்கிய போது மாப்பிள்ளை நீங்களா என்று வரவேற்றான் கணபதி. என்ன இங்க நிக்கிறீங்க? நான் வருவேன்னு தெரியுமா? இல்லை இல்லை, ஒரு ஃப்ரெண்டை வழி அனுப்ப வந்தேன். நீங்க வாங்க, நம்ம காரிலேயே போகலாம். காரில் எதேச்சையாக போய்கொண்டிருக்கும் போது லீவில் வரும் போதெல்லாம் பூர்ணிமாவும் வீட்டில் இருக்கிறத மகிழ்ச்சி பகிர்ந்து கொண்டான் கணபதி. அப்படிதான் மாப்பிள்ளை அன்னைக்கு வரேன்னு நீங்க தங்கச்சியை பெண் பார்க்க வந்தீங்க. எங்களுக்கெல்லாம் உங்களை ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா பூர்ணிமா சம்மதிப்பாளேன்னு தான் பயந்தோம். ஏன் அவ என்ன பிடிக்கலன்னு சொன்னாலா? சொல்லல, அதுதானே ஆச்சரியம். உங்களுக்கு முன்னாடி பெண் பார்க்க வந்தவங்க கூட முடியாதுன்னு முன்னாலேயே போய் நிற்க மாட்டாள்னு கல்யாணம் வேண்டாம்னு அழுதாளாம். உங்களை பார்த்த பின்னால எப்படி மனம் மாறினால்தான் தெரியல. அன்று இரவு மாமனார் வீட்டிலேயே தங்கிவிட்டான் குணசீலன். இரவின் தனிமையில் பூர்ணிமாவை நெருங்கிய போது அவளது உடலில் வழக்கமான விரைப்பை உணர்ந்தவன் அவள் காதோடு சொன்னான், என்ன தவிர வேற ஒருத்தன் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்க முடியாது. இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் பூர்ணி. சுரேஷின் முன்னாலே வந்து நிற்க மாட்டேன்னு மல்லு கட்டினியா? உன் அண்ணன் சொன்னார். எனக்கு இது போதுண்டி அத்தான். முதல் முறையாக அவனை உறவு முறை சொல்லி அழைத்து விம்பினாள் பூர்ணிமா. அவன் மேல் அவளுக்கு அவள் மேல் அவனுக்கும் இருந்தது ஆசைதான், கோபமில்லை என்பதை இருவருமே அன்று புரிந்து கொண்டார்கள். அல்லாத பூர்ணி, குணசீலன் அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். என்னவோ பேசிட்டீங்களே, உங்களை நினைச்சு மனசால வேற ஒருத்தனை நினைச்சு பார்க்க முடியாமன்னு நீங்க நினைச்சு பார்க்கலேன்னு நினைச்சு பார்த்தேன்டி. வேற விதமா நினைச்சு பார்த்துட்டேன். என்ன நினைச்ச மனசுல வேற ஒருத்தனையும் எப்படி நினைக்க முடியாதுன்னு நினைச்சேன். அதை நினைக்க நினைக்க உன் மேல கொலை வெறியான அதிகமாச்சு பூர்ணி. அவனது இறுக்கமான அணைப்பிற்கு இருந்தவளின் முகம் அவன் சட்டை காலரில் படிந்திருந்த அதில் வெளிப்பட்ட அவனது பிரதியோக நறுமணத்தை அவள் நுகர்ந்தாள். அவன் மீதான ஆசை அவளுக்குள் கடல் போல் பொங்கியது. ஏன் கொலவெறி வந்துச்சாம்? அவன் முகத்தோடு முகம் வைத்தவளாக கொஞ்சினாள். அந்த செய்கையில் தெரிந்த எல்லையற்ற மனநெருக்கத்தில் குணசீலன் கல்லுண்டு வண்டானான். இவளுக்கு இப்படி கூட நெருக்கத்தை காண்பிக்க தெரியுமா? ஏண்டி இவ்வளோ ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு எப்படிடி உன்னால என்கிட்ட இருந்து விலகி இருக்க முடிஞ்சது? அங்க மட்டும் என்னவா, என் மேல அளவு கடந்த காதலை வச்சுக்கிட்டு விலக்கி வச்சது யாராம்? நீங்க தானே. உங்களால மட்டும் அது எப்படி முடிஞ்சதாம்? பதிலுக்கு பதிலா ஆமான்னு தான் வச்சுக்கங்களேன். அவன் முடியை அவள் கோத அவன் உல்லாசமாக சிரித்து கண் சிமிட்டினான். யார வச்சுக்க சொல்ற? நம்ம எதிர்வீட்டு லிசியா? அதுவரை அவனுடன் இணக்கமான நெருக்கத்தை காண்பித்துக் கொண்டிருந்தவளுக்கு கோபம் வந்துவிட்டது. அவன் கையின் நறுக்கென்று கிள்ளினாள். ஆ, வலிக்குதுடி. எதுக்குடி உனக்கு இவ்ளோ கோபம் வருது? ஆஹா, மனசுல இருக்கிற வார்த்தையில் வருது. நீ தானடி வச்சுக்க சொன்ன. சொன்னா உடனே நீங்க அப்படி சொல்லுவீங்களா? அவளை பார்த்து சொல்லிட்டாலும் ஆஹா, இவர் பெரிய உத்தம புத்திரன். அது என்னவோ எனக்கு தெரியாது. நான் உத்தம புருஷன், அது மட்டும் தெரியும். ஆஹா, இத நம்ப சொல்றீங்களாக்கும்? ஆசை கணக்கற்ற அவள் முகத்தில் கோபம் கனன்று கொண்டிருந்தது. அவள் மூக்கை பிடித்து திருகி காதோடு அவன் கிசுகிசுத்தான். ஏய், கட்டிக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கிறதா இருந்தாலும் அது நீ மட்டும் தாண்டி. அவன் முகத்தில் தெரிந்த உண்மையில் அவள் மனம் நெகிழ்ந்தாள். அவள் விழிகள் கலங்கின. அதில் உதிர்ந்த நீர்முத்துக்கள் அவள் முகத்தை கையில் ஏந்திருந்தவனின் உள்ளங்கையில் பட்டு தெறிக்க அவன் பதறிவிட்டான். அவனை திருமணம் செய்து கொண்ட நாளிலிருந்து அன்று வரை அவள் கண்ணில் நீரை அவன் கண்டதில்லை. முதலிரவிலேயே அவன் கோபத்தை கொட்டினான். அவளை தொடாமல் தள்ளி வைத்தான். இருந்தும் அவள் சிரிப்பை தான் சிந்தினாள், கண்ணீரை சிந்தியதில்லை. அந்த பூரணி இன்று அழுகிறாளா? ஏய், என்னடியாச்சி? அவன் முகத்தில் பதட்டத்தில் அவள் இதயம் மேலும் அசைந்தது. அவளது கண்ணீர் அதிகமானது. பூரணி, நான் அழகாத்தான் அவள் விம்பினாள். இவ்ளோதானா? அவன் முகம் நிம்மதியானது. நம்ம ஆபீஸ்ல என்னை விட அழகான பொண்ணுங்கள் இருந்தாங்களே, நீங்க ஏன் என்ன செலக்ட் பண்ணீங்க? ஆமாண்டி, நான் பொண்ணு பார்க்கத்தான் ஆபீஸுக்கு வந்தேன், வேலையை பார்க்க வரல. எனக்குன்னு வந்து வாச்சிருக்க பாரு. ஏண்டி அந்த சுரேஷ் எனக்கு முதல்லயே உன் பொண்ணை கேட்டு வந்தான். என்னை விடவும் பர்சனாலிட்டி தான். No no chance. அவன் குரங்கு மூஞ்சி. பூர்ணியின் கோபத்தில் குணசீலன் மனதில் தென்றல் அடித்தது. அந்த சுரேஷ் பார்க்கும்படிதான் இருப்பான். பூர்ணியின் கூற்றப்படி குரங்கு முகமெல்லாம் அவனுக்கு கிடையாது. அவன் மூஞ்சி குரங்கு மூஞ்சியா? ஆனாலும் இது அதிகமடி. அவன் பேச்சை இப்ப எதுக்காக பேசுறீங்க? நீ மட்டும் மத்த பொண்ணு பேச்ச பேசலாமா? இருந்தாலும் அத்தான், இந்த அளவுக்கு என்மேல் நீங்க ஆசை வைக்கிற அளவுக்கு நான் அழகில்லதான். பைத்திய மாதிரி பிணத்தாதே, அரைஞ்சிருவேன். நான் சொன்னது உண்மைதானே? ஏண்டி படுத்துற? எப்ப பாரு இதே புலம்பல் தானா?
பூரணி, என் கண்ணுக்கு நீ மட்டும் தாண்டி அழகு. என் பூலோக ரம்பை நீதான். உன்னை பார்த்தா மட்டும் தாண்டி என் மனசுல பூ பூத்துச்சு. உனக்குன்னு தெரியுமா? காதலுடன் அவன் கேட்டான். என்ன? கண்கள் மின்ன அவள் கேட்டாள். இங்க நான் ஜாயின் பண்ணிய உடனே அரவிந்தன் அத்தனை பயம் பயந்துட்டாண்டி. எதுக்கா? சரளாவனா சைட் அடிச்சிடுவேன் தான். ஏன் அடிக்கல? பூர்ணிமா அப்பாவியாய் கேட்ட விதத்தில் அவனுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவ்வளோ நல்லவளா நீ என்று சிரித்தான். போங்கத்தான். அவன் சட்டை பெத்தானை அவள் திருகினாள். எங்க போக சொல்ற? அவள் கன்னத்தை தட்டி அவள் தலையில் செல்லமாக முட்டினான். சரளா என்னை விடவும் செம அழகு. அப்படியா? குணசீலன் வெகு சாதாரணமாக கேட்ட விதத்தில் அவன் மீதான ஆசையும் காதலும் பூர்ணிமாவுக்குள் அதிகரித்தது. என்னங்க இப்படி சொல்றீங்க? அவ எப்பேற்பட்ட அழகி, உன்னை விடவா? குணசீலன் ஆசையுடன் அவளை கட்டி அணைத்து அவள் இதழில் முத்தமிட்டான். உண்மையில் நான் அரவிந்தனை விட கோடி மடங்கு கொடுத்து வைத்தவன். உனக்கு தான் இது தெரியவில்லை. எப்படி? நீ என் மேல் வச்சுக்கிற கடலளவு காதலை சரளா அவன் மேல வச்சிருக்கல. தீவிரமான குணசீலன் கேள்வியால் பூர்ணிமா பிரமித்தாள். அத்தான், அவளுக்கு எதுவோ புரிவதைப் போல இருந்தது. இந்த காதல் காண கிடைக்காததுடி. இதை கை நழுவ விடக்கூடாதுன்னு நான் பட்டப்பாடு உனக்கு எப்படி தெரியும்? நீ மட்டும் என்னை விட்டு வேறொருத்தனுக்கு கழுத்தை நீட்டியிருந்தேன்னு வையி, உன்னை கொன்று புதைக்க கூட நான் தயங்கியிருக்க மாட்டேன். அவன் கண்களில் தெரிந்த கோபம் அதீதமான ஆசை உள்ளடங்கியது என்பது புரிய அவள் சிலிர்த்து போனாள். இது தெரியாம நான் ஏதோ நினைச்சிட்டேன் தெரியுமா? அவள் குழந்தையைப் போல அவன் மார்பில் ஒற்றி கொண்டாள். அவளது நெருக்கம் தந்த நிறைவில் அவளது நெற்றியில் வகுட்டில் முத்தம் கொடுத்தவன் கனிவான குரலில் பேச ஆரம்பித்தான். என்னடி நினைச்ச? எவ்வளவு கண்ணுக்கு அழகா தெரிஞ்சா அவள் பின்னாலேயே சொல்லி விட்டுக்கிட்டு நான் போயிடுவேன்னு தானே நினைச்ச? அது அது வந்து அவள் முகத்தில் அசடு வழிந்தது. சரியான பித்துக்குளிடி நீ. என்னை விட அழகா அந்த மன்மதனே நேரில் வந்து நின்னாலும் உன் மனசுல அவன் மேல் காதல் வந்துடுமா? அது எப்படி வரும்? ஏன்? இதென்னங்க கேள்வி? மத்தவங்க யாரா இருந்தாலும் அது மன்மதனாவே இருந்தாலும் நீங்களும் ஆயிட முடியுமா? கேள்வி கேட்டவள் அவன் புருவங்களை உயர்த்தி பார்த்த பார்வையில் புரிந்து கொண்டாள். அதே போலதான் நீங்களும் இல்லையா? அவனோடு ஒட்டி கொண்டாள். புரிஞ்சுக்கிட்டா சரி. உன் மேல தாண்டி எனக்கு ஆசை வந்தது. தினமும் உன்னை பார்க்க தான் பொழுது விடியுதுன்னு நினைச்சவன் நான். அது புரியாம நீ ஏதோ பேசிட்ட.
அவன் தன் அப்படி பேச வச்சிட்ட. எவ? அந்த லிசி. ச்ச, அவ பெயரை சொல்லக்கூட எனக்கு விருப்பமில்ல. சொல்லாதே, எனக்குத்தான் அவ பெயரை சொல்ல பிடிக்கல. அவளெல்லாம் ஒரு மனுஷியா? சில சமயம் அவளை வெட்டி போட்டால் என்ன வெறி வெறி கிளம்பும். ஐயோ, அதுக்கு கூட அவளுக்கு தகுதி இல்லைன்னு அடைக்கிருவேன். அப்படி அவ பேச்சு கேட்டு நீ முகம் திருப்பிக்கிட்டு போயிருக்க. உன்னை என்ன செஞ்சா தேவலாம்? எதை செய்தாலும் தேவலாதான். அவளது சிறுகரகான அழைப்பு அவள் விழிகள் உணர்த்த அவன் கிளர்ந்தான். ஏய் அசத்துரடி, இப்படி பேசக்கூட உனக்கு தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள்ல கையில் நம்ம குழந்தை வந்திருப்பான். இப்ப போய் இப்படி கேக்குறீங்களே. நம்ம குழந்தை பெத்துக்க போற லட்சணத்தை வெளியில சொல்லிடாத. ஏங்க உனக்கு இது நியாயமா இருக்காடி? என்னவோ உன்னை நான் பலவந்தப்படுத்துறத போல முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தவ கூட குடும்பம் நடத்தி குழந்தை பெற்றிருக்கிற எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியுமா? இப்ப முகத்தை இவ்வளவு ஆசையா வச்சிருக்கியே, இப்படியே அப்பால முகத்தை வச்சிருந்தா வேற எப்படி வச்சிருந்திருக்கலாம்? வில்லன் கையில் அகப்பட்ட ஹீரோயின் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி படுத்து எடுத்து விட்டு என்ன காப்பாத்துங்கன்னு அபாய குரல் கொடுத்திருப்ப. அது ஒன்றுதான் குறை. அவன் பேச பேச பூர்ணிமாவின் முகத்தில் வெக்கம் கொப்பளித்தது. ச்சே, கேலி பண்ணாதீங்க. அவனை கிள்ளினாள். இதை என்ன கண்டு வச்சிருக்க? எது கொடுத்தாலும் கிள்ளி வைப்ப. நீங்க மட்டும் என்னவா? இப்ப மாதிரி ஆசையா என்ன தொட்டிங்கல்ல, இறக்கப்பட்டு தானே என் கூட குடும்பம் நடத்தினீங்க. அவன் கண் சிமிட்டி சிரித்தான். என்ன அவளுக்கு புரியவில்லை. அதெல்லாம் சும்மாடி, உன்னை ஆபீஸ்ல தள்ளி உட்கார்ந்து பாக்குறப்பவே என்னை என்னால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. இப்ப பொண்டாட்டின்னு கை கெட்டுற தூரத்துல படுத்திருந்தா மனுஷன் ராத்தூக்கம் தூங்க முடியுமா? அத்தான், இந்த அத்தான் பொத்தான் எல்லாம் இப்பதானே. அப்ப அது மேடத்துக்கு மறந்து போயிருச்சோ? நீங்க எனக்கு கிடைக்க மாட்டீங்களேன்னு மனம் உடைஞ்சு போய் விஷத்தை குடிக்க இருந்தேன் தெரியுமா? அடிப்பாவி! குணசீலன் அரண்டு விட்டான். நிஜம்தான், அப்பாவோட கட்டாயத்துல அங்க வந்து நின்னா அங்க பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளைய நீங்க உட்கார்ந்திருக்கீங்க. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவன் கேலியாக வினவ அவள் செல்ல கோபத்துடன் அவனை முறைத்தான். கொழுப்பு அது நிறைய இருக்குடி, அதான் தெரியுதே எனக்கு. அப்படியே வானத்தில் பறக்கிறத போல இருந்துச்சு. எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? தெரியும்டி. தினமும் என்னை தேடி நீ தவிக்கிறத உனக்கு தெரியாம வெளியே நின்னு ஜன்னல் வழியா பார்ப்பேன். நிஜமாவா? என்னை தேடுற உன் தேடலில் என் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் எழும்பி வருமே, அதுக்கு எதுவுமே நிகராகாதடி. உனக்குத்தான் அது தெரியல. நிஜமாவே தெரியலதான். தெரிஞ்சிருந்தா என் காதல சந்தேகப்பட்டிருக்க மாட்ட.
அவளது நெற்றியில் அவன் மென்மையான முத்தம் ஒன்றை தந்தான். அவள் கண்மூடி அதில் திளைக்க மெதுவாக அவள் தலையை வருடி கொடுத்தபடி சொன்னான். என் மேலேயும் தப்பு இருக்குடி. நான் என் காதலை சொல்லியிருக்கணும். என் கண்ணுக்கு உலக அழகியாய் நீ மட்டும் இருக்கிற உண்மை உனக்கு புரிய வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு உன் உணர்வுகளோடு விளையாடி பார்த்துட்டேன்டி. என்ன மன்னிச்சிரு. குணசீலனின் குரலில் தெரிந்த குற்ற உணர்வு பூர்ணிமாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் வாயை பொத்தினாள். அவளது உள்ளங்கையில் அவன் இதழ் பதித்தாள். பிளீஸ், நீங்க வருத்தப்படாதீங்க. என்னால அதை தாங்கிக்க முடியாது. நான் தான் முட்டாள். நீங்க தேடி வந்து காதல் சொல்லியும் ரிசி மேல இருந்த கோபத்தில் அவளுக்கு என் கண் முன்னாலேயே நீங்க பூ வாங்கி கொடுத்தீங்கன்னு உங்க காதலை நான் நம்பாம போயிட்டேன். பூர்ணிமாவின் முகம் வாடி விட்டது. திரும்பவும் அவளுக்கு நான் பூ வாங்கி கொடுத்தேன்னு பட்டை கட்டினேன்னு வையி, பொண்டாட்டி கூட பார்க்க மாட்டேன். குணசீலன் கண் சிவந்தான். குங்குமமும் கொடுத்தீங்க. அவன் சட்டை பொத்தானை திருகியபடி அவள் சொன்னாள். ஏய், அது பிரசாதண்டி. எரிச்சல் பட்டான் குணசீலன். அதை உணர்ந்தவளாக அவன் ஆசையுடன் அவளை நெருங்கினாள். அவனது விழிகள் பளபளத்தன. அவனது கோபம் ஓடியே போய்விட்டது. அன்றைய இரவு அவர்களுக்கு முதலிரவாக மாறியது. அண்ணி, இன்னுமா தயாராகல? சத்தியசீலன் குரல் கொடுத்தான். இதோ வந்துட்டேன். கையில் குழந்தையுடன் பூர்ணிமா மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். தாய்மை பெருகுடன் இருந்த மனைவியின் அழகை ரசித்த குணசீலனை அற்புதமாய் அண்ணியை ரசிக்கலாம், நீ இப்படி வந்து நில்லு என்று அதட்டினான் சத்தியசீலன். நடுவில் தாய் தந்தையாரை அமர வைத்து அவர்களின் பின்னால் அவர்கள் மூவரும் நின்று கொள்ள போட்டோகிராஃபர் கோணம் பார்த்தார். குழந்தைய என்கிட்ட கொடுமா. தேனினும் இனிய குரலில் கூறியபடி கை நீட்டி குழந்தையை வாங்கி கொண்ட காந்திமதியின் முகத்தில் பழைய கனிவும் பாசமும் மீண்டிருந்தன. பேர்ன என்கிட்ட கொடுடி. இல்ல, என்கிட்ட தான் இருக்கட்டும். பெரியவர்கள் இருவரும் வழக்கடித்துக் கொண்டிருந்தார்கள். குடும்ப போட்டோ எடுக்கப்பட்டது. ஆசை ததும்பிய முகத்துடன் குணசீலன் மனைவியை பார்த்தான். செல்ல கோபத்துடன் மற்றவர்களை விழிகளில் உணர்த்திய பூர்ணிமா மெதுவாக அவன் கையை பிடித்து கிள்ளினாள். அவர்களுக்கிடையே ஆசை அலைமோத கோபம் காணாமல் போனது. இந்த கதை வந்து இன்னையோட இறுதி அத்தியாயம். நம்ம இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான கதையோட உங்களை நான் இன்னொரு கதையில சந்திக்கிறேன். பாய், thank you.